வச்சிருக்காங்க. ஸோ இன்னைக்கு ரோட் திறந்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்துல இருந்து வாகனங்கள் எல்லாம் இந்த பக்கம் வந்துட்டு இருக்கு. இந்த பக்கத்துல இருந்து வாகனங்கள் எல்லாம் அந்த பக்கத்துல வந்து போயிட்டு இருக்கு. அண்ட் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இதை வந்து திறந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. பின்னாடி வந்து போக முடியாது, இல்லைன்னா ஒவ்வொன்று ஒன்றா உங்களுக்கு காமிக்க முடியும். அண்ட் இந்த வண்டி யார் யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு ஜஸ்ட் ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க. டிஃபெண்டர்லாம் இருக்குங்க.
දැන් මේ වෙන සිදුවීම් එක්ක ගොඩක් සතුටුයි. මොකද පසුගිය ආණ්ඩුව වලින් කරපු වැරදි වැඩ නිසා, දූෂිත පාලකයෝ කරපු වැරදි වැඩ නිසා තමයි මේ රට මේ තත්ත්වයට පත් වෙලා තියෙන්නේ.
அண்ட் ஆயிரத்தி ஐநூறு மீட்டர்ஸ், அதாவது ஒன்றரை கிலோமீட்டர் வந்து நமக்கு வந்து குறவாம். சுகாதாரத்துறைக்கே வாகனங்கள் இல்லைங்க. ஆனால் வந்து மினிஸ்டர்மாரு, அமைச்சர்கள் எல்லாமே வந்து நல்லா சொகுசாக வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு கதை. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to C G C talk shop. This is me Fathima Rinosa. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா யோக் ஸ்ட்ரீட், யோக் ஸ்ட்ரீட்டு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சேத்தம் ஸ்ட்ரீட்டு, அப்படியே நேராக போனால் யோக் ஸ்ட்ரீட், இந்த பக்கம் போனீங்கன்னா ஜனாதிபதி மாளிகைக்கு வந்து போகலாம். ரொம்ப வருஷ காலமாக வந்து இந்த பாதை வந்து மூடப்பட்டிருந்தது. இப்பொழுதுள்ள ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களுடைய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த யோக் ஸ்ட்ரீட்ல இருந்து ஜனாதிபதி மாவட்டத்தினூடாக நம்ம அந்த பக்கத்துக்கு வந்து செல்ல முடியும். ரோடை வந்து திறந்து வச்சிருக்காங்க. ஸோ இன்னைக்கு ரோட் திறந்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்துல இருந்து வாகனங்கள் எல்லாம் இந்த பக்கம் வந்துட்டு இருக்கு. இந்த பக்கத்துல இருந்து வாகனங்கள் எல்லாம் அந்த பக்கத்துல வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இது ஒரு நல்ல விஷயம்தான். வாங்க நம்ம அப்படியே நடந்து போய் அந்த ரோட்ல வந்து எப்படி இருக்கு, வாகனங்கள் எல்லாம் போகுதா இல்லையா அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். சுற்றுவட்டத்துல இருந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்கு, துறைமுகங்கள் சைடு அந்த பக்கம் இருக்கு, இந்த பக்கம் ஜனாதிபதி மாளிகை இருக்கு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இது பக்கம் யோக் ஸ்ட்ரீட் போகுது. அண்ட் நம்ம இப்படியே வந்து இதில் பார்த்தீங்கன்னா சார் பரோன் ஜெயதிலக மாவத்தை, இதால தான் நம்ம ஜனாதிபதி மாளிகைக்கு போகணும். அரகலைக்கு அப்புறம் வந்து நாம் இந்த ரோட்டில் வந்து போனோம் வந்தோம், திறந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் மூடிட்டாங்க. அண்ட் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இதை வந்து திறந்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. நான் வந்து வெஹிக்கிள்லேருந்து இறங்கி அப்படியே வந்து இங்கே நடந்து வந்துட்டுருக்கேன். இப்படியே அந்த பக்கத்துக்கு வந்து நம்ம போய் பார்க்கலாம், யார்கிட்ட சரி கேட்டு பார்க்கலாம் இந்த ரோடை வந்து திறந்தது சம்மந்தமாக. அண்ட் நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது தான் வந்து ஜனாதிபதி மாளிகை. அண்ட் இதை பற்றி நம்ம நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
කොටුවේ මම දැන් වසර තිහක් තිස්සේ මේ ත්‍රිරෝද රක්ෂාව තමයි කොටුවේ කරන්නේ. ඇත්තටම අපිට හරි සන්තෝෂයි මේ පාර විවෘත කිරීම ගැන. අවුරුදු ගණනාවක් තිස්සේ මිනිස්සු රස්තියාදු වෙනවා. අපිට වටයක් යන්න ඕනේ. මේ පාර වහලා තියෙන නිසා සමහරලාට මහ බැංකුවට එන මිනිස්සු වටෙන් යන්න ඕනේ මේ අතන ඒගොල්ලන්ගේ අර්ධ සාධකේ බලන්න. ඇත්තටම සන්තෝෂ වෙනවා මේ වගේ තවත් හොඳ වැඩ.
අවුරුදු පහක් හයක් පමණ වහලා තිබ්බා. මම දන්න විදිහට දහයක් විතර දිගටම මේ පාර වහලා තිබ්බේ. අද දින මේක විවෘත වෙනවා සාමාන්‍ය ජනතාවගේ සාමාන්‍ය ගමනාගමනය සඳහා.
ගරු ජනාධිපතිතුමාගේ උපදෙස් පරිදි මෙතෙක් කල් වසා තිබූ ජනාධිපති මාවතේ සිට බාරොන් ජයතිලක මාවතෙන් යෝක් වීදියට යන මාවත වසා තිබුණා. අද දින සිට එය විවෘත කරනවා මහ ජනතාවගේ සාමාන්‍ය ගමනාගමනය සඳහා. ඒ තුලින් විශේෂයෙන්ම ලොකු රථවාහන තදබදයක් අඩු වෙනවා. එන් එස් ඒ වටරවුමෙන් ඇති වෙන රථවාහන තදබදයට ලොකු විසඳුමක් වෙන නිසා මේක රථවාහන ගමනාගමනයට ඉතාම පහසු වෙනවා.
අරගලෙන් පස්සේ මේක ඇරියේ. ඒ කියන්නේ අවුරුදු තුනක් විතර වහලා තිබ්බා.
වහලා තිබ්බා.
ඔව්, අද තමයි හවස ඇරියේ.
කොහොමද හිතන්නේ ඔයා ජනාධිපති ගැන, අලුත් ජනාධිපති ගැන?
ම්ම් හිතනවා ඉස්සරහට හොඳ අනාගතයක් තියෙයි කියලා.
මේ ඉස්සරහට මේ පාරේ එවිල්ලා නිකන් මේ පාරේ යන්න පුළුවන්ද නැත්නම් එන්න විතරයි පුළුවන්ද?
යන්න එන්න දෙකම පුළුවන්.
දෙකම පුළුවන්. දැන් මේ පාරේ යන්නත් පුළුවන් නේ ගෝල් ෆේස් පාරට යන්න පුළුවන්.
යන්න පුළුවන්, යන්න පුළුවන්. මෙහෙන් යන්න පුළුවන් ලේසි. ඒ කියන්නේ මේක වහලා තිබ්බොත් දැන් මීටර් පන්සීයක දුර කිලෝමීටර් එකහමාරක් විතර යන්න ඕන කැරකිලා ගෝල් ෆේස් එකට.
අහහ. අහහ. ආ අදාවது வந்து ஒன்றரை மீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் வரைக்கும் கோல் ஃபேஸுக்கு போறதுக்கு நாங்க சுத்தி போகணுமா? එතකොට මේ ඇරලා තිබ්බට පස්සේ ටිකක් ඊසි නේ අපිට.
ඔව්, අනිවාර්යෙන්. ඒ කියන්නේ දැන් මෙතන E T F එකේ අය එනවා ගොඩක් වයසක අය.
ඕකේ. හ්ම්.
සමහරලාට ඉතින් ඒගොල්ලන් පයින් යන්න ගියහම එන රවුමක් ගිහින් යන්න ඕනේ මහ බැංකුවට.
ඕකේ.
එතකොට දැන් මෙතන පාර ඇරලා හින්දා ඒගොල්ලන්ට මීටර් දෙසීයක විතර දුරක් තියෙන්නේ.
ඕකේ. And බොහොම ස්තුතියි අයියේ.
ඕකේ.
அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி மாளிகைக்கு முன்னாடி தான் நம்ம இருக்கோம். வண்டி வந்து நிறைய வண்டி போயிட்டும் இருக்குது. அண்ட் அங்கே இங்கே வந்து அங்கேருந்து வந்துட்டுருக்கும் கோல் ஃபேஸ்லேருந்து. ஸோ இது என்னென்னா கோல் ஃபேஸுக்கு போகிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியான ஒரு மார்க்கமாக வந்து இந்த இடம் வந்து வந்துட்டுருக்கு. அண்ட் நம்ம முன்னாடி போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அண்ட் அரகலைக்கு அப்புறம் தான் இதை வந்து மூடி வச்சுருந்தாங்களாமா. அண்ட் நம்ம வந்து இந்த பக்கம் இருந்து நடந்தும் போகலாம், அந்த பக்கம் இருந்து நடந்தும் வரலாம். அண்ட் நம்ம வந்து அப்படியே நடந்து வந்து கோல் ஃபேஸ் பக்கம் போகலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஜஸ்ட் நடந்து போய் பார்ப்போம் எப்படி இருக்குது அண்ட் நல்லா இருக்கா அண்ட் இதெல்லாம் நல்லா இருக்காது பார்க்கலாம். சில விஷயங்களை லைவாக பார்த்தா நல்லா இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி வந்து அந்த சுற்று வட்டத்துல இருந்து அப்படியே நான் நடந்து வந்தேன். அதில் உள்ளவங்க சொன்னாங்க அரகலைக்கு அப்புறம் வந்து திறந்து விட்டாங்க, அதுக்கப்புறம் ரணில் அவர்கள் வந்து மூடி இருந்தாங்க. இப்போ நடந்தும் வரலாம் அந்த ரோட்ல. ஜனாதிபதி மாவட்டத்துக்கு முன்னாடி நம்ம நடந்து வரலாம், நடந்தும் போகலாம், வாகனத்தில் வரலாம், வாகனத்தில் போகலாம். அண்ட் ஆயிரத்தி ஐநூறு மீட்டர்ஸ், அதாவது ஒன்றரை கிலோமீட்டர் வந்து நமக்கு வந்து குறவாம் இதால் போகிறதுனால. இல்லைன்னா நம்ம அதால் சுற்றி அந்த பக்கத்தால் சுற்றி தான் நம்ம போகணும் கோல் ஃபேஸுக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ நல்ல விஷயம், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் மேற்கொண்ட இந்த நடவடிக்கை நல்லா இருக்கு. இப்போ நான் ஜனாதிபதி மாளிகைக்கு முன்னாடி தான் நிற்கிறேன். இந்த பக்கம் ஃபுல்லாகவே பாதுகாவலர்கள் அதிகமாக இருக்காங்க. ஆனாலும் வந்து நம்மளெல்லாம் வெறிச்சு முறைச்சி பார்க்கல. முன்னாடியெல்லாம் இந்த ரோட்டில் போனால் முறைச்சி வெறிச்சு பார்ப்பாங்க, ஏன்னா ஜனாதிபதி மாளிகை பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறதுக்காக. ஸோ முன்னாடி நம்ம போய் பார்க்க போகிறோம். கோல் ஃபேஸில் ஏற்கனவே இருந்த அமைச்சர்கள், அவர்களுடைய செயலாளர்கள், அவர்களுடைய நூற்றி ஏழு வாகனங்கள் வந்து ஜனாதிபதி மாளிகைக்கு முன்பாக வந்து நிறுத்த இடமில்லைன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுருக்காங்கன்னா இலங்கை மன்ற மாவட்டத்திலையும் கோல்ஃபேஸ்லேயும் வந்து நிறுத்தி வச்சிருக்காங்களாம். அதையும் ஜஸ்ட் சும்மா அப்படியே போய் பார்த்துட்டு வரலாம் வாங்களேன்.
அப்படியே ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக நாங்கள் இப்போ போயிட்டுருக்கோம். அண்ட் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது, இப்போது அமைதியாக இருக்குல்ல, அமைதியான ஒரு இடத்த நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படியே முன்னாடி போய் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம் வண்டிகளை எங்கே நிறுத்தி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம பார்க்கலாம். ஓகே, நம்ம இப்போ வந்து கோல்ஃபேஸில் வந்து இருந்துகிட்ருக்கோம். அண்ட் நம்ம முன்னாடி சொன்னோம் இல்லையா, முன்னாள் அமைச்சர்கள், அவர்களுடைய செயலாளர்கள், பிரதி அமைச்சர்கள் யூஸ் பண்ணப்பட்ட வண்டிகளை என்ன பண்ணிட்டாங்கன்னா அப்படியே கொண்டு போய் இங்கே நிறுத்தி வச்சுட்டு வந்து இவங்க போயிட்டாங்க. அண்ட் இதில் கொஞ்சம் வண்டிகள் தான் இப்போ இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த கோட்டை தாண்டி நம்மளால் போக முடியாது. இதை முன்னாடி அவங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அண்ட் நாங்கள் அந்த ரோடு திறந்ததுக்கு அப்புறம் அப்படியே இந்த பக்கமும் வந்து பார்த்துட்டு போகலான்னு நினைக்கிறோம். இங்கே மாத்திரம் இல்லை வண்டிகளை வந்து நிறுத்தி வச்சது, இலங்கை மன்றம் ஸ்ரீலங்கா ஃபவுண்டேஷன் மாவட்டத்திலையும் கொஞ்சம் வண்டிகளை வந்து நிறுத்தி வச்சிருக்காங்களாம். ஏன்னா நிறுத்தி வைக்கிறதுக்கு இடம் இல்லைன்னு சொல்லிட்டு இங்கே நிறுத்தி வச்சிருக்காங்க. அண்ட் இதுலலாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வாகனங்கள், டொயோட்டாவோட லேண்ட் க்ரூசர் இருக்குது, லேண்ட் ரோவர் இருக்குது, டிஃபெண்டர் இருக்குது. அண்ட் பார்த்தீங்கன்னா எல்லாமே டொயோட்டா ரக வாகனங்கள் தான் அதிகமாக இருக்குது. இசுசுவோட வண்டி இருக்குது. அண்ட் எல்லாம் நீங்கள் ஃபோர்டோட பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் பிராண்டோட வண்டி ஒன்று அந்த அந்த பக்கம் இருக்குது பார்த்தீங்கன்னா. அண்ட் சுசுக்கியோட வண்டி இருக்குது. எல்லா பிராண்ட் வாகனங்களும் கிட்டத்தட்ட ஒவ்வொரு வாகனங்களும் பார்த்தீங்கன்னா ரெண்டரை கோடி, மூணு கோடி, நாலு கோடி பெறுமதியான வாகனங்கள். இவ்வளோ வாகனங்களை வந்து இங்கே நிறுத்தி வச்சது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. பட் இன்னைக்கு ஒரு விஷயம் இருக்குது, ஜனாதிபதியினுடைய செயலாளர்னு நினைக்கிறேன் ஆனந்த விஜயபால் அவர்கள் சொன்ன விஷயம் வந்து நம்ம நாட்டினுடைய சுகாதாரத்துறைக்கு போதிய அளவு ஆம்புலன்ஸ் கூட வசதி இல்லை, மக்களுக்கு ஆம்புலன்ஸ் வசதிகளை கூட பெற்றுக் கொடுக்கறதுக்கு வசதி இல்லாத அந்த டைம்ல இவ்வளவு பெறுமதியான வாகனங்கள், மூன்று கோடி நாலு கோடி பெறுமதியான வாகனங்களை வந்து அமைச்சர்களுக்கும் செயலாளர்களுக்கும் வந்து கொடுத்து கொடுக்கறதுனால மக்களினுடைய சுகாதாரத்துறை வந்து இங்கே பாதிக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அண்ட் ஒவ்வொரு வாகனங்களினுடைய விலையையும் வந்து கூட்டி கழிச்சு பார்க்கும் பொழுது கோடிக்கணக்கான சொத்துக்கள், இந்த மாதிரியான அசையா சொத்துக்கள், அசைகிற சொத்துக்கள்னு சொல்லலாம். அண்ட் ஒவ்வொரு மினிஸ்டர் மாரக்கெல்லாம் இருந்திருக்கு அப்படிங்கிறது தான் பெரிய விஷயமாக இருக்கு. அண்ட் இது மாத்திரம் இல்லைங்க, மௌ ஸ்ரீலங்கா ஃபவுண்டேஷன் மாவட்டத்திலே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நாம போய் பார்க்க போகிறோம். இது வந்து கோல்ஃபேஸ் ஏரியா. ஒவ்வொரு வண்டியினுடைய பிராண்டை கொஞ்சம் பாருங்களேன். ஹைலாக்ஸ் வந்து வெஹிக்கிள் கூட இங்கே வந்து நிறுத்தப்பட்டிருக்கு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வேன் ரக வாகனங்களும் வந்து இங்கே இருக்குது. பின்னாடி வந்து போக முடியாது, இல்லைன்னா ஒவ்வொன்று ஒன்றா உங்களுக்கு காமிக்க முடியும். அண்ட் இந்த வண்டி யார் யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு ஜஸ்ட் ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க. டிஃபெண்டர்லாம் இருக்குங்க. அண்ட் இந்த வாகனத்தை பாருங்களேன்.
ඇත්තටම සතුටුයි මම මේ සැරේ N P P එකට බැහැලා වැඩ කළා. දැන් මේ වෙන සිදුවීම් එක්ක ගොඩක් සතුටුයි. මොකද මේ මෙච්චර කල් මේ පසුගිය ආණ්ඩුව වලින් කරපු වැරදි වැඩ නිසා, දූෂිත පාලකයෝ කරපු වැරදි වැඩ නිසා තමයි මේ රට මේ තත්ත්වයට පත් වෙලා තියෙන්නේ. ඒ දැන් දැන් මේ අලුත් ආණ්ඩුවේ ජනාධිපතිතුමා ඇතුළු අනිත් අය විසින් කරන මේ දැන් ගන්න ක්‍රියාමාර්ග ගැන ඇත්තටම හරිම සතුටුයි. ඒ කියන්නේ අපේ රට අනිවාර්යයෙන්ම අපිට හිතනවා වැඩි කාලයක් යන්න මේක අවුරුදු පහක් දහයක් යනකොට යම් ලොකු සංවර්ධන සංවර්ධනය වෙන්න බොහෝ දුරට කියන්නේ සංවර්ධනය වෙනවා අනිවාර්යයෙන්ම. ඒ ගැන ඉතින් ලොකු සතුටක් තියෙන ඇත්තටම. ඉතින් දැන් මේ සැරේත් කියන්න මේ සැරේ දැන් තියෙන මහා මැතිවරණයේදී පාර්ලිමේන්තුවට අඩුම ගාන එකසිය පනහක්වත් අරින්න මේ රටේ ජනතාව ඡන්දේ පාවිච්චි කරන්න ඕන. ඒකෙන් අපි අනිවාර්යයෙන්ම මේ රට කියන්නේ අපේ කියනවා වගේම පෝසත් රටක්, ලස්සන ජීවිතයක් මිනිස්සුන්ට ගත කරන්න අනිවාර්යයෙන්ම ලැබෙනවා. ඒක හින්දා මිනිස්සු අර දැන් ඔය උතුරු නැගෙනහිර පළාත් වලින් අපිට මේ එන් පී පී එකට ඡන්දය අඩු වුණා. ඒ ඒ නිසා මේ ඒ අය අර කියන්නේ ගොඩක් ඒ ඡන්ද වැල්ලා තියෙන දුප්පත් ජනතාව. ඒගොල්ලෝ දන්නේ මේ රටේ සහ ලෝකයේ අනිත් රටවල් අතර තියෙන වෙනස. ඉතින් අපි ඒ ඒගොල්ලෝ විශේෂයෙන් දැනුවත් කරලා පාර්ලිමේන්තුවට හොඳ බුද්ධිමත් ඒ වගේම උගත් ඇමතිවරු මන්ත්‍රීවරු ටිකක් අපි අරින්න ඕනේ. ඒක තමයි කියන්න තියෙන ඇත්තටම.
අනුර කුමාර දිසානායක ජනාධිපතිතුමා ගැන ඔයා මොනවද හිතන්නේ?
ඇත්තටම ඒ ඒ ඒ අනුර කුමාර දිසානායක ජනාධිපතිතුමා අපේ පන්තියේ මිනිස්සෙක්. එයාගේ අම්මා වුණත් අකුරු ලියන්නත් බැරි එක්කෙනෙක්. ඉතින් සාමා ඇත්ත අපේම පන්තියේ මිනිස්සෙක්. අද ඉතින් අර දේශපාලනයෙන් ඉහළම තැනකට ඇවිල්ලා ඉන්නවා. ඉතින් අර රට ගැන මිනිස්සු ගැන ලොකු කැපවීමක් හෘදයෙන්ම කියන්නේ හදවතින්ම මිනිස්සුන්ට ගොඩක් කැමති කෙනෙක්. කියන්නේ මේ රට දියුණු කරන්න මේ රටේ දුක් විඳින ජනතාව ගැන හැඟීමක් තියෙන මිනිස්සෙක්. ඒ නිසා තමයි ඒ ඉතින් ඒ වගේම එයත් එක්ක ඉන්න අනිත් කණ්ඩායමත් ඒ වගේම පිරිසක්. මොකද මම දන්නවා දැන් මම පහළ පන්තියේ වැඩ කළා එන් පී පී එකේ මේ පහුගිය කාලය තුල. ඒ කියන්නේ අපේ අපේ මට්ටමේ කට්ටිය ඒගොල්ලෝ වුණත් කිසිම දෙයක් බලාපොරොත්තු නැතුව තමයි මේ අය වැඩ කළේ. ඒ කියන්නේ කිසිම ඒකේ ප්‍රතිප අපි වැඩ කළාට ඒ කියන්නේ මේ රට සංවර්ධනය වෙලා හිටන් මේ රටට හොඳක් වෙනවට තමයි ඔක්කොම වැඩ කළේ. ඉතින් ඒ ගැන ලොකු සතුටක් තියෙන්නේ මේ පහුගිය කාලේ වැඩ කරපු ගැනත් ඉදිරියේදීත් අපි ඇත්තෙන්ම වැඩ කරනවා. ඉතින් ඒ ගැන තමයි කියන්න තියෙන්නේ.
இதுல ஒரு விஷயம் என்னன்னா நூத்தி நான்கு வாகனங்கள் தான் சொல்லியிருந்தாங்க செய்திகள்ல. பட் இதுல வந்து ரொம்ப குறைவா இருக்குங்க. குறைவா இருக்கிறதுனால வந்து கொஞ்சம் வாகனத்தை இங்கேருந்து எடுத்துட்டு போயிட்டாங்களான்னு தெரியாது. பட் இவ்வளோதான் இப்போதைக்கு இங்கே இருக்கு. முன்னாடி நம்ம ரெண்டு நாட்களுக்கு முன்பாகவே வந்திருப்பது பார்த்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டிஸ்கோவர் இருக்கு, மொன்டேரோ இருக்கு. அண்ட் எல்லாமே பெரிய பெரிய ரக வாகனங்கள் தான். இதில் ஆச்சரியப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. நிறைய பேர் கேட்டாங்க, என்னங்க அரசாங்க ஊழியர்களுக்கு கொடுக்கக்கூடிய வண்டி இதில் என்ன பெருசாக காமிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஒவ்வொரு வண்டியினுடைய பெருமதிகளை யோசிக்கும் பொழுது தான் இங்கே வந்து பெரிய ஒரு இதுவாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பழைய விஷயமாக இருந்தாலும் புதிய அப்டேட் படி பார்க்கும் பொழுது சுகாதாரத்துறைக்கே வாகனங்கள் இல்லைங்க. ஆனால் வந்து மினிஸ்டர்மாரு அமைச்சர்கள் எல்லாமே வந்து நல்லா சொகுசாக வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறதான் ஒரு கதை. இருக்கிறத எடுத்து போட்டோம். ஸ்ரீலங்கா ஃபவுண்டேஷன் மாவட்டத்துக்கு ஒருக்கா போய் பார்த்துட்டு வந்துடலாமா? வாங்க போகலாம். அண்ட் நான் இப்போ ஸ்ரீலங்கா ஃபவுண்டேஷன் மாவட்டத்துக்கு வந்திருக்கேங்க. அண்ட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இண்டிபெண்டன்ஸ் கேர் இருக்குது. இந்த பக்கம் அப்படியே போய் பார்க்கலாம். ஏன்னா நான் செய்தியில் பார்த்தேன் வந்து இலங்கை மன்றம், அதாவது ஸ்ரீலங்கா ஃபவுண்டேஷன் மாவட்டத்தில் வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க.
வண்டிகளை வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு வெஹிக்கல்ஸ் வந்து நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக நான் இப்போது இந்த ஏரியா, அதாவது சுதந்திர சதுக்கத்துலேருந்து இலங்கை மன்ற மாவட்டத்துக்கு நடந்து போயிட்டுருக்கேன். சரி வாங்க, நடந்துகிட்டே போனாக்கா உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகும். பேசி பேசி போனால் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் போய். ஓகே, ஜனாதிபதி மாளிகைக்கு போகிற பாதை வந்து திறந்து வைக்கப்பட்டிருக்குன்னு சொன்னாங்க. போயாச்சு, பார்த்தாச்சு, மக்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. கோல்ஃபேஸுக்கு போனோம். ஏற்கனவே வெஹிக்கல்ஸ் வந்து நிப்பாட்டப்பட்டிருந்தது, கொஞ்சம் வெஹிக்கல்ஸ் தான் இருந்தது. அதை பார்க்கறதுக்குன்னு வேறு வேறு ஊர்களில் இருந்தெல்லாம் ஆட்கள் வந்திருக்காங்க. எங்களோட பேசினவர் ஹங்வெல்லேருந்து வந்திருக்காராமா பார்க்கறதுக்கு. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. செய்தியில பார்த்தோம் ஸ்ரீலங்கா ஃபவுண்டேஷன் மாவட்டத்தில் வந்து நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நான் இந்த முன்னாடி பார்த்தீங்கன்னா இலங்கை ரூபவாஹினி கூட்டுத்தாபனம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சுதந்திர சதுக்கம், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா ஃபவுண்டேஷன் மாவத்தை. இப்படி வந்து நின்றுட்டு சரின்னு அங்கே போனால் அவர் சொல்கிறாரு, எல்லாருமே வந்து வந்து கேட்டுட்டு போகிறாங்க, இங்கே வாகனங்கள் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்காண்டு. இல்லை அப்படின்னு சொன்னார். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்தாச்சு. அண்ட் சந்தோஷமா இருக்கு. ஆக்களினுடைய முகத்துல, மக்களினுடைய முகத்துல வந்து சந்தோஷத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கு. இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். எங்களுடைய ஒளிப்பதிவாளர் அரவிந்தன் அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கிட்டு நைட் வீடியோல உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன்.